ஒரு சங்கி பெண் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்க, மாமிசம் உண்ணும் உங்களுக்கு வெட்கம் வரவில்லையா, நீங்கள் எல்லாம் மனிதர்கள் தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு முஸ்லீம் பொண்ணு பதில் கொடுக்குறாங்க, தன்னுடைய தாயை ஆசிரமத்தில் விட்டுவிட்டு பசு என்ற மிருகத்தை தாய் என்று கூறுகிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா? அழகிய சுத்தமான சாப்பாட்டை தூரமாக்கிவிட்டு மாட்டு சாணியை உணவாக உட்கொள்கிறாயே, அது மனிதன் சாப்பிடுவதல்ல, மலத்தை எந்த மிருகம் சாப்பிடும் என்பதை நான் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அந்த மலத்தை சாப்பிடும் நீ வந்து எங்களை பார்த்து சொல்கிறாயா வெட்கமில்லையா என்று அப்படின்னு அந்த முஸ்லீம் பெண்ணு கேட்குறாங்க. இது எதுக்கு தேவையில்லாத வேலை தானே அது. அவனுக்கு விருப்பப்பட்டால் நீ வந்து சைவத்தை சாப்பிடு, இல்லை அசைவம் எவனுக்கு விருப்பம் இருக்குதோ அதை அவன் சாப்பிட்டுட்டு போகிறான். அதை விட்டுட்டு நீ வந்து மாமிசம் சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து உனக்கு வெக்கமாக இல்லையா, நீலாம் மிருகமா அப்படின்னு கேட்டாக்க அதற்கு அதே வழியிலேயே பதில் கிடைக்கிறதா இல்லையா? இப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இருக்குதா இல்லையா? எத்தனை குடும்பங்களில் வந்து தன்னுடைய தாயை வந்து ஆசிரமத்தில் விட்டுறீங்க, படித்த பெண்கள் எல்லாமே.
बेजुबान जानवरों को खाकर ताकत बनाते हो, शर्म नहीं आती?
அது பாருங்கள்.
खुद को इंसान बताते हो, खुद को।
अपनी सगी माँ को आश्रम में छोड़कर जानवरों को अपनी माँ बताते हो। अपनी सगी माँ को आश्रम में छोड़कर जानवरों को अपनी माँ बताते हो, शर्म नहीं आती? खाना छोड़कर गोबर खाते हो। और गोबर खाना इंसानों का काम नहीं, इनका काम होता है। ये बात तुम क्यों नहीं समझ पाते हो?
இப்போ இது தேவையா? இது மாதிரியான பதில்கள்லாம் வரத்தானே செய்யும். அப்போது இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நேற்று கூட நான் அந்த பதிவு கூட போட்டிருந்தேன். இந்த பெண்மணி 3 மகன்கள், அந்த மகனுக்கு அந்த தாய்க்கு ஒருத்தன் டாக்டருக்கு படிக்க வச்சுருக்கிறாங்க. அத்தனை பேருமே என்ன பண்ணிட்டானுங்க, மருமகள் பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்களை வந்து வீட்டை விட்டு வெளியாக்கிட்டாங்க. இந்த தள்ளாத வயசில் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய இந்த வயசில் போய் எங்கெங்கேயோ அலைஞ்சு ஒரு வருஷம் அலைஞ்சு கடைசியில் வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணு அவங்களுக்கு இவங்களுடைய நிலைமையை பார்த்து நீ வாமா நான் உன்னை வச்சு காப்பாற்றுறேன்னு சொல்லி அந்த பெண்ணு வந்து இவங்களை சுவீகரித்து தன்னுடைய வீட்டில் வச்சு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு மருத்துவ உதவிகள்லாம் செஞ்சு இவ்வளவும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எது மனிதத்தன்மை எது மிருகத்தன்மைன்னு பார்க்குறீங்களா இல்லையா? இந்த வயசானவங்களை பார்க்கும்போது மேல் ஜாதியாக தெரியுது. ஆக மாமிசம் சாப்பிடக்கூடிய அந்த பெண்ணு இவங்களை வச்சு காப்பாற்றுறாங்க. நீ வந்து வெஜிடேரியன் சொல்லிட்டு இருக்கிற நீ வந்து தாய் தந்தையரை வெளியாக்குற நீ.